யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த நாட்களில் சிலுவை சுமத்தல் என்பது மிகவும் கேவலமான தண்டனை. அப்படிப்பட்ட சிலுவை தண்டனையை ஆண்டவரோடு கூட சிரேனா ஊரைச் சார்ந்த சீமோனும் சுமந்தார். பண்டிகை கொண்டாட வந்த இடத்தில் வலுக்கட்டாயமாக சிலுவை சுமக்க நேர்ந்தது. அப்பொழுது அந்த சீமோன் எவ்வளவு அசிங்கப்பட்டு மனவேதனையை அடைந்திருப்பார். அது மாத்திரமல்ல, ஆயிரக்கணக்கானோர் மத்தியில் தானும் சிலுவை சுமக்கும் குற்றவாளியாக எண்ணப்பட்டிருப்பார். ஆனால் அவை யாவும் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து வரும் வரைதான் இருந்திருக்கும். அவர் உயிரோடு எழுந்தார் என்று சீடர்கள் எங்கும் பிரசித்தம் செய்தபோது சீமோன் தன்னை மிகவும் பாக்கியவானாக பார்த்திருப்பார். அன்று அவமானம் என எண்ணியது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் என பரவசப்பட்டிருப்பார். இன்று நாமும் கூட இயேசுவின் பாதையில் சில பொய்யான பழிகளை ஏற்க நேரிடலாம். செய்யாத தவறுகளுக்காக குற்றஞ்சாட்டப்படலாம். நியாயமில்லாமல் நிந்தைகளையும் அவமானங்களையும் சுமக்க நேரிடலாம். அதற்காக கலங்க வேண்டாம். இது இயேசுவுக்கு அருகாமையில் வந்ததின் விளைவாக நேர்ந்திருந்தால் அது ஒரு நாள் நம்மை மிகுதியாக சந்தோஷப்பட வைக்கும் என்பது நிச்சயம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.